அவங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. பிள்ளைகளுக்கு எதுக்காக சேர்த்தோமோ அவங்களுக்கான எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து போய் வரும்படி செய்வோம். அவங்க போயிட்டு வருவாங்க. அவங்க அதை கரெக்டாக அந்த கடமையை செய்யணும். செய்யலைன்னா பெற்றோருக்கு என்ன செய்யும்? கோபம் வரும். அப்படி தானே? கோபம் வருமா வராதா? நம்ம நல்லா ஒரு 25,000 ரூபா ஃபீஸ் கட்டி அவங்களுக்கான பொருட்களெல்லாம் வாங்கி கொடுத்து, திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து, அவங்க போயிட்டு சும்மா போயிட்டு போயிட்டு தூங்க எந்திரிக்க தூங்க எந்திரிக்க வந்தாங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? பெற்றோராக இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா எப்படி இருக்கும்? அந்த வலி கொஞ்சம் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்ன 25,000 ரூபா ஃபீஸ் கட்டியிருக்கேன், புரியுதா உனக்கு? அது அப்படியே நிற்கும். அதுக்கு என்ன புரியும்? 25,000 ரூபா எப்படி கட்டினாங்கன்னு தெரிய போதா? இல்லை. உனக்கு 2,000 ரூபாய்க்கு புக்கு கட்டியிருக்கேன், விளங்குதா? அதுக்கப்புறம் இப்படியே நிற்கும். அதுக்குள்ளே திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன், புரியுதா அப்படிங்க. புரியுதோ புரியலையோ ஆனால் தலையாட்டும். ஆனால் அப்போ நீ எப்படி போன, தூங்குன, எந்திரிச்ச, வந்ததுக்காக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்பவும் அது இப்படி இருக்கும். அப்போ சாப்பிடக்கூடாதோ அப்படி செய்யக்கூடாதோன்னுலாம் தெரியாது. ஆனால் சொல்கிறதெல்லாம் மைண்டுக்குள்ளே போகும். அப்போ 25,000 ரூபா கட்டி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைத்து நான் சம்பாதித்து உனக்காக நான் செய்கிறேன், நீ என்னன்னா போய் தூங்கி தூங்கி எந்திரிச்சிட்டு வாரியா? நம்ம சந்தோஷமாக சொல்லுவோமா? அதை சொல்ல மாட்டோம்ல. அப்போ அந்த பிள்ளைக்கு இந்த கடமை இருக்கா இல்லையா? இருக்குது. கடமை தானே அது. நம்ம செய்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் அந்த 5 வயசு பிள்ளை ஆனாலும் அவனுக்கும் ஒரு கடமை இருக்குது. 5 வயசு பிள்ளைக்கும் கடமை இருக்குது, 15 வயசு உள்ளவங்களுக்கும் கடமை இருக்குது, 30 வயசு உள்ளவங்களுக்கும் கடமை இருக்குது, 50 வயசு உள்ளவங்களுக்கும் கடமை இருக்குது, சாகிற வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமை இருக்குது. அப்படி தானே? அப்போ கடமை யார் யார் வாழ்க்கையில் கடமையை செய்து முடிக்கிறோமோ அவர்களுடைய இருதயம் எப்படி இருக்குமானால் சந்தோஷமாக, அமைதியாக, மகிழ்ச்சியாக வாழும். அல்லேலூயா. ஒருவேளை நம்ம அப்படி சேர்த்து 25,000 கட்டி அந்த பிள்ளைகள் சரியாய் படித்து கற்றுக் கொடுக்கிற காரியங்களையெல்லாம் கற்றுக்கொண்டு வீட்டில் வந்து, அம்மா நான் இவைகளை கற்றுக்கொண்டேன், இன்றைக்கு என்னுடைய கிளாஸில் இப்படி நடந்தது, என் டீச்சர் இப்படி சொன்னாங்க, என்னுடைய ஆசிரியர்கள் எனக்கு இப்படி சொல்லிக் கொடுத்தாங்கம்மா, நான் அழகாக பண்ணியிருக்கிறேன், எனக்கு மார்க் போட்டிருக்காங்கன்னு சொல்லி பிள்ளைகள் சொல்லும்போது நம்முடைய இருதயமானது எப்படி இருக்குன்னா பூரிப்படையும். அப்பா அப்படின்னு சொல்லுமா இல்லையா? நம்ம இருதயமானது என்ன சொல்லும்? பிள்ளை வந்து சரி அந்த ஒரு வருஷம் படிப்புலையும் முடித்து கடைசியாக மார்க் ஆனுவல் பரீட்சையில் மார்க் எடுத்துகிட்டு வரும்போது அந்த கார்டை கொண்டு வந்து காமிக்கும். அதை காமிக்கும்போது இப்படி பார்த்த உடனே ஃபஸ்ட் ரேங்க் அப்படின்னு இருக்குன்னா நம்ம பார்த்தோம் அப்பா அப்படின்னு யாருக்கு இருக்கும்? பெற்றோருக்கா பிள்ளைகளுக்கா? பிள்ளைகளுக்கு தான் இருக்கும். பேரண்ட்ஸுக்கு வந்து கடமை வேறு, பிள்ளைகள கடமை இருக்குல்ல. நாம் கடமையை கொடுத்துட்டோம். பிள்ளைங்க வந்து என்ன செய்வாங்க? அவங்க கடமையை உங்ககிட்ட வந்து காட்டணும்ல. நீங்கள் செஞ்ச உதவிக்கு, பெற்றோர் செய்த உதவிக்கு பெற்றோர் என்ன பண்ணியிருக்காங்க? பணம் கட்டியிருக்கிறாங்க, புக்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்க, நோட்டு வாங்கி கொடுத்துருக்குறாங்க, பென்சில் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கெல்லாம் அவன் ஒரு வருஷ காலமும் படித்து படித்து பரீட்சை எழுதி அவன் கடைசியாக அவன் மார்க்கை எடுத்துக்கொண்டு அவன் காட்டுவான் பாருங்க. அந்த கார்டு அதை காட்டும் போது இப்படி வாங்கி இப்படி பார்ப்போம் பாருங்க.
அப்படின்னு பிள்ளைக்கு தான் முதல்ல இருக்கும். எடுத்தான் பாருங்க, அந்த கடமையை நான் நிறைவேற்றி இருக்கிறேன் என்று அந்த பிள்ளை என்ன சொல்லுன்னா, அப்பா அம்மா முகத்தை அப்படி பார்க்கும். நம்ம கார்டை பார்த்துட்டு இருப்போம், பரவாயில்ல என்ன அப்படி என்ன இருக்குது, அதில் ஏன் அந்த சப்ஜெக்டில் மார்க் குறைஞ்சிது, பேசாமல் நிற்கும். அதுலேயே என்ன நல்லா தானே படிச்சுக்கிட்டு இருந்தேன், இதுலேயே ஏன் குறைஞ்சிது, அதுக்கும் அது பேசாது. சரி இதில் பரவாயில்ல, சரி மார்க் நிறைய எடுத்திருக்க பரவாயில்ல, ரைட் நான் கையெழுத்து போடுதேன் அப்படின்னு சொல்லி போடுவோம். அப்படி சொல்லும்போது நம்ம முகத்தையே பார்க்கும். அந்த குழந்தைகள்லாம் வந்து அதை கொடுக்கும்போது கார்டை பார்க்காது, மார்க்கை பார்க்காது, பெற்றோருடைய முகத்தை பார்க்கும். எப்படி இருக்கு பெற்றோர் முகம் அப்படின்னு, ஐயோ என் பிள்ளை எவ்வளோ அழகா நீ படிச்சிருக்க, என் தங்கம் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. அப்படி முகத்தை ஒருவேளை அப்படி சொல்லாட்டா கூட நமக்கு பிள்ளை நல்ல மார்க் எடுத்திருக்கான், நன்றி ஆண்டவரே ஏதோ ஒன்று சொல்லும்போது அந்த அந்த நிறைவு வந்தது அப்படின்னு அந்த பிள்ளை கண்ட நிமிஷத்தில் அது ஆத்மா எப்படி தெரியுமா இருக்கும், அப்பா அப்பா அப்படின்னு அந்த நிறைவு. என்னைக்காவது அப்படி இருந்திருக்கா? பார்த்துருக்கோமா? என்னைக்காவது கவனிச்சிருக்கோமா? பிள்ளைகளை, குழந்தைகளை அப்படி கவனிச்சிருக்கோமா? நான் கடமையை நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லும். அது போலவே ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை இந்த பூமியில அனுப்பியிருக்கிறார். பிள்ளைகள் வளர்ந்து வருகிறார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு வயதிற்கும் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் கடமைகளை சரியாய் நிறைவேற்றியிருக்கிறார்களா என்று ஆண்டவர் அப்படி பார்க்கும்போது நம்முடைய முகம் எப்படி இருக்குமானா, அப்பா ஆண்டவர் சொன்னதை நான் நிறைவேற்றியிருக்கிறேன் என்று நம்முடைய இருதயம் எப்படி இருக்குன்னா, கடமையை சரியாய் செய்திருக்கிறேன் என்று அன்று நம்முடைய உள்ளமானது என்ன செய்யணும், மகிழ்ச்சி அடையும். அல்லேலூயா. நான் நட்டேன், அப்போல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளைய செய்தார் என்று பவுல் சொல்லுகிறார். நான் நட்டேன், என் கடமையை சரியா செஞ்சுட்டேன். நீர் பாய்ச்சறது அவனுடைய வேலை, அவன் சரியா பண்ணியிருக்கிறான். விளைய செய்தது தேவன், அவன் கடமையை செய்து விட்டவன் சொல்லுகிறான், விளைய செய்தது தேவன் அப்படின்னு சொல்லி. என்னைக்காவது அப்படி இருந்திருக்கா? நம்ம வாழ்க்கையில என்னைக்காவது அப்படி இருந்திருக்கா அப்படின்னு என்னைக்காவது அப்படி நடந்திருக்கா? என்னைக்காவது அதை கவனிச்சிருக்கிறோமா? நமக்குள்ள என்னைக்காவது பார்த்துருக்கோமா? நாம பெற்றோருக்கு அப்படி நடந்திருக்கிறோமா? நம்முடைய பெற்றோருக்கு நாம் அப்படிப்பட்ட மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறோமா? அப்படிப்பட்ட ஒரு நிறைவை கொடுத்திருக்கிறோமா? அப்படி நிறைவை கொடுத்திருக்கிறேன், நான் சரியா இருந்திருக்கிறேன் என்றால் உன் ஆத்மா முதலாவது வாழும். யார் சரியா செய்தார்களோ அவருடைய ஆத்மா, அப்பா நான் என்னுடைய கடமை செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த செய்த நபர்கள் என்ன செய்வார்கள் என்றால் மகிழ்ச்சி அடைவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர்.